வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பாஸ்தா பேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். இரநூத்தம்பது கிராம் பாஸ்தா, ஒரு அஞ்சாறு பேசில் இலை. நான் வந்து இன்னைக்கு ஃப்ரோசன் பேசில் லீவ்ஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரெஷ் லீவ்ஸ் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணலாம். ஒரு டின் சாப் டொமேட்டோஸ் கிட்டத்தட்ட நானூறு கிராம் வெயிட்டு, நூற்றம்பது மில்லி க்ரீம், ஒரு மீடியம் சைஸ்ட் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இரநூறு கிராம் சீஸ், துருவன சீஸ், மொசரெல்லாவோ செடாரோ எல்லாம் ரெண்டு மிக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். ரெண்டு பெரிய பல்லு பூண்டு நல்லா நைஸாக துருவி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு, மூணில் ஒரு டீஸ்பூன் கருப்பு மிளகு பொடி, அரை டீஸ்பூன் இத்தாலியன் ஹெர்ப்ஸ்னு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், அதில் ஒரு அரை டீஸ்பூன். முதல்ல ஒரு பேனில் ஒரு நாலு அஞ்சு கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் பாஸ்தாவை சேர்த்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சு வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக இன்னொரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயில் சேருங்க, பாஸ்தாக்கு அது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த அந்த ரெண்டு பெரிய பல்லு பூண்டை போட்டு நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருந்ததையும் சேர்த்து லேசாக பொன்னிறம் வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நான் அந்த ஒரு டின் சாப்ட் டொமேட்டோ இருந்தது கிட்டத்தட்ட நானூறு கிராம் வெயிட் சொன்னேன், இதை ஒன்று அப்படியே சேர்த்துக்க போகிறேன். இந்த டின்டு டொமேட்டோ கிடைக்காதவங்க சாதாரண தக்காளி ஒரு நாலு தக்காளி நானூறு கிராம் வர்ற மாதிரி எடுத்து சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி சேர்த்திங்கன்னா அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதை வந்து மூடி லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன். நல்லா லோ ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேம் கூட இல்லை, லோ ஃப்ளேமில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சா அந்த தக்காளி நல்லா வெந்து சுருண்டு எண்ணெய் தெளிஞ்சு வரும். அதுக்கப்புறம் அதில் உப்பு, மிளகுத்தூள், இத்தாலியன் ஹெர்ப்ஸ் சேர்த்துட்டு கடைசியாக நான் வந்து ஃப்ரோசன் பேசில் சேர்க்குறேன். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போடுறேன். நீங்கள் ஃப்ரெஷ் லீவ்ஸ் சேர்க்குறதா இருந்தால் ஒரு அஞ்சாறு பேசில் இலையை நல்லா பொடியாக நறுக்கி போடுங்க. நான் ஃப்ரோசன் பேசில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா கடைசியாக ஒரு கால் கப் தண்ணீர், நான் வந்து அந்த டின்னை அப்படியே அலசி ஊற்றிருக்கேன். ஒரு கால் கப் தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா அந்த சாஸ் மாதிரி கொஞ்சம் அது லூஸாக வரணுன்றதுக்காண்டி சேர்த்து மறுபடியும் அது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம வச்சுருந்த நூற்றம்பது மில்லி க்ரீமை சேர்த்துக்கலாம். க்ரீம் வேண்டாம், ரொம்ப ரிச்சாக வேண்டாம்னு நினைக்கிறவங்க நூறு எம்எல் பால் கூட சேர்த்துக்கலாம், அது கொஞ்சம் லைட்டாக இருக்கும். மறுபடியும் இது ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்ல ஒரு கலர் வந்துடும் உங்களுக்கு. இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வடிகட்டி வச்சுருந்த பாஸ்தாவை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் பெண்ணை பாஸ்தா யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃபியூசிலி பாஸ்தாவோ எந்த பாஸ்தானாலும் இதில் யூஸ் பண்ணலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேக்கிங் ட்ரேல நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற இந்த பாஸ்தாவை நல்லா சூடாக இருக்கும்போது அப்படியே டைரெக்டாக மாற்றிருங்க. மாற்றிட்டு இதுக்கு மேலே நம்ம துருவின சீஸ் இரநூறு கிராம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை மேலாப்பில் தூவிக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் செடார் சீஸ் யூஸ் பண்ணலாம், இல்லைனா மொசரல்லா சீஸ் யூஸ் பண்ணலாம், எதுனாலும் சரி. நான் இன்றைக்கி வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன், பாதி பாதி. விருப்பப்பட்டால் கொஞ்சம் பார்மசான் சீஸ் கூட மேலாப்பில் தூவிக்கலாம். இதை இரநூறு டிகிரி செல்சியஸில் அவனில் வச்சு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம், இல்லைனா மேலாப்பில் அந்த சீஸ் உருகி ஒரு கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துடலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் பிடிக்கும். இப்போது பாஸ்தா பேக் தயார். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.